ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். சுமார் நூறு கோடியில் வள்ளலார் சர்வதேச மையம் எங்கு அமைந்துள்ளது? Option A Cuddalore, option B Vadalur, option C Madurai, option D Tiruchendur. சுமார் நூறு கோடியில் வள்ளலார் சர்வதேச மையம் எங்கு அமைந்துள்ளது? சரியான பதில் வடலூர். இரண்டாவது கேள்வி, சமீபத்தில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டம் எது? Option A Mayiladuthurai, option B Tirupattur, option C Chengalpattu, option D Krishnagiri. சமீபத்தில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டம் எது? சரியான பதில் மயிலாடுதுறை. அடுத்த கேள்வி, பேருந்துகளுக்கு தடம் எண் வழங்கும் முறையை அறிமுகப்படுத்திய நாடு எது? Option A England, option B Spain, option C Netherlands, option D Turkey. பேருந்துகளுக்கு தடம் எண் வழங்கும் முறையை அறிமுகப்படுத்திய நாடு எது? சரியான பதில் இங்கிலாந்து.